ஒரு பட்டணத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல வீடு கட்டிருக்காங்க. ஆனா அண்ணன் நிறைய பணம் சம்பாதிச்சு ஒரு பெரிய பங்களா கட்டியிருக்கான். ஆனா தம்பி ஒரு சின்ன வீட்டுல தான் இருக்கான். ரெண்டு பேருக்குமே பொண்ணுங்க இருக்காங்க. அண்ணன் மக பேரு அஞ்சனா, தம்பி மக பேரு திவ்யா. ஒரு தீபாவளி பண்டிகை அன்னைக்கு, அப்பா, இந்த பண்டிகைக்கு எனக்கு நிறைய பட்டாசு வேணும்.
சரிடா தங்கம், நீ கேட்டா அப்பா மறுக்கவா போறேன் சொல்லு.
Thanks அப்பா. இந்த டைம் காலனிலே நம்ம தான் அதிகமான பட்டாசு வெடிக்கணும்.
சரிடா தங்கம்.
இங்க பாருங்க, நீங்க அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்கறீங்க. எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்தா பணத்தோட மதிப்பு அவளுக்கு தெரியாமலே போயிடும். புரிஞ்சுக்கோங்க.
என்னம்மா நீ, அவ சின்ன பொண்ணு தானே, விடு. அவளுக்கு வாங்கி கொடுக்காம நான் யாருக்கு வாங்கி கொடுக்க போறேன் சொல்லு.
உங்க ரெண்டு பேரையும் திருத்தவே முடியாது. இதனாலதான் இவ என் பேச்சப்பெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறா. அப்படி சொல்லிட்டு அஞ்சனா அம்மா உள்ள போனதுக்கு அப்புறம் அஞ்சனா திவ்யா கிட்ட வந்து பேசுறா. தெரியுமா உனக்கு, எங்க அப்பா இந்த தடவை எனக்கு நிறைய பட்டாசு வாங்கி தரேன்னு சொல்லிருக்காரு. அப்படியா? ஆமா, உனக்கு என்னென்ன பட்டாசு இருக்குன்னு தெரியுமா? தெரியாதக்கா, நான் பட்டாசு பார்த்ததே இல்ல. ஆமா, நீ எப்படி பாப்ப? உனக்கு உங்க அப்பா வாங்கி கொடுத்தாதானே பார்க்க முடியும். அப்படி இல்லக்கா, என் அப்பா நான் கேட்டா கண்டிப்பா வாங்கி தருவாரு. உங்க அப்பா வாங்கி தருவாரா? உங்க அப்பா கிட்ட பணம் இருந்தா தானே வாங்கி தர முடியும். அக்கா, நீ வேணா பாரு, நானும் உன்ன மாதிரி பட்டாசு வெடிப்பேன். ஃபர்ஸ்ட் உன்கிட்ட புது ட்ரெஸ் இருக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சனா அங்கிருந்து கிளம்பிடுறா. திவ்யா ரொம்பவே வருத்தப்படுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட அம்மா கிட்ட, அம்மா, எல்லாரும் மாதிரியும் நம்ம தீபாவளி கொண்டாட முடியாதா? ஏன் முடியாது? நம்ம ஒவ்வொரு வருஷமும் தானே கொண்டாடுறோம். அப்படி இல்லம்மா, நம்ம எப்பவும் விளக்கு மட்டும்தான் வைக்கிறோம், பட்டாசு வெடிச்சு கொண்டாடினதே இல்லையே. திவ்யா, இப்ப உனக்கு என்னாச்சுடா? இப்ப பட்டாசு வெடிக்கலைன்னா என்ன ஆக போகுது சொல்லு? அஞ்சனாக்காவை பாருங்கம்மா, பெரியப்பா கிட்ட சொல்லி நிறைய பட்டாசு எல்லாம் வாங்குறா, நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றா. தீபாவளிங்கிறது பட்டாசு மட்டும் வெடிக்கிறது இல்ல திவ்யா. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீயும் அப்பா கிட்ட சொல்லி எனக்கு புது ட்ரெஸ்ஸும் பட்டாசும் வாங்கி வர சொல்லு அப்படின்னு சொன்ன திவ்யா அழுதுகிட்டே படுத்துடுறா. திவ்யாவோட அம்மா மாதவிக்கு என்ன செய்யறதுனே புரியல. அப்ப அங்க வர திவ்யாவோட அப்பா சுனில் கிட்ட மாதவி, சுனில், இன்னைக்கு திவ்யா அழுதுகிட்டே படுத்துட்டா, பாவம் அவ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு.
என்னாச்சு, ஏன் அழுதா?
அஞ்சனா வந்து நம்ம கிட்ட பணம் இல்ல, பட்டாசு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிருப்பா போல, அதான்.
அடட, சின்ன பசங்க இன்னைக்கு ஏதாச்சும் சண்டை போட்டுக்குவாங்க, நாளைக்கு மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இதுல என்ன இருக்கு? இது பெரிய விஷயமா?
சுனில், இப்ப திவ்யா சின்ன பொண்ணு இல்ல, அவளுக்கு எல்லாமே புரியுது.
இப்ப என்ன என்ன செய்ய சொல்ற? நானே என் சக்திக்கு மீறி நிறைய கஷ்டப்படுறேன் தானே.
எனக்கு புரியுதுப்பா, ஆனா இப்படிலாம் நடந்துச்சுன்னு உன்கிட்ட சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி சரி, நீ எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. நான் ஏதாவது முயற்சி பண்ணி திவ்யாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். எப்பவும் போல 4 மண் விளக்கு வாங்கிட்டு வந்தா அதுவே போதும். நம்ம தீபாவளிய கொண்டாடிடலாம். அடுத்த நாள் காலையில தீபாவளி. அஞ்சனா வீட்ல ஒரே பரபரப்பா இருக்கு. பெரிய பெரிய விளக்குகள், பட்டாசு பெட்டின்னு ஒரே அமர்க்களமா இருக்கு. அம்மா பாருங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பெரிய பெரிய ராக்கெட் வெடிக்க போறேன். அஞ்சனா, அதெல்லாம் அப்புறம் பண்ணலாம். முதல்ல பூஜை அறையில விளக்கேத்தி சாமி கும்பிடணும், சரியா? ஐயோ அம்மா, தீபாவளினா முதல்ல பட்டாசு வெடிக்கணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். தீபாவளினா முதல்ல விளக்கேத்தி சாமி கும்பிடணும் தங்கம், அப்புறம் தான் பட்டாசு எல்லாம். அம்மா, நீ எவ்வளவு சொன்னாலும் இன்னைக்கு ஃபுல்லா நான் என்ஜாய் பண்ண போறேன். உங்க அப்பா உனக்கு நிறைய செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காரு, அதனால தான் நான் சொல்றது எதையுமே நீ கேட்க மாட்டேங்கிற. இன்னைக்கு எல்லாரும் என்னையே பாக்குற மாதிரி நான் பட்டாசு வெடிப்பேன், அதுவும் அந்த திவ்யா. அஞ்சனா, என்ன இது? நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. வேணும்னா திவ்யாவையும் கூப்பிட்டு சேர்ந்தே பட்டாசு வெடிங்க. வேணாம், என் பட்டாசு நான் அவளுக்கு கொடுக்கவே மாட்டேன். இப்படி அஞ்சனா பெருமையா இங்க சொல்லிட்டு இருக்கும் போது அங்க திவ்யா தன்னோட குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளே, நம்ம வீட்டுல விளக்கு மட்டும் இருந்தாலும் இந்த முறை நான் சந்தோஷமா இருக்கணும். அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும். அப்படி திவ்யா தனக்கு தானே பேசிட்டு இருக்கும் போதே அங்க சுனில் கையில பையோட வரான்.
திவ்யா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸ் அப்பா?
உனக்காக கொஞ்சம் பட்டாசு, வான வேடிக்கை, புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாப்பா.
நிஜமாவாப்பா? இதெல்லாம் எனக்காகவா?
ஆமாடா தங்கம், இந்த தடவை நீயும் பட்டாசு வெடிக்கணும், சரியா?
சாரி அப்பா, நேத்து நான் அழுததால தானே இதெல்லாம் வாங்கி வந்திருக்கீங்க.
அப்படியெல்லாம் இல்லடா தங்கம், என் மகளுக்காக நான் இதெல்லாம் செய்ய மாட்டேனா? போ, இந்த Dress போட்டுக்க
அப்படின்னு சொல்லி திவ்யாவை அங்கிருந்து அனுப்பி விடுறான். அப்போ நிக்கிதா, சுனில், இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு ஏது?
அது கொஞ்சம் பழைய பொருட்கள்லாம் இருந்துச்சு நிக்கிதா, அதெல்லாம் வித்துட்டேன். திவ்யாவோட சந்தோஷத்தை நீ பாத்தியா?
அதெல்லாம் சரிதான், ஆனா நம்ம திவ்யாவுக்கு எல்லாமே சொல்லி வளர்க்கணும் சுனில்.
விடுமா, சின்ன பொண்ணு அவ, அவளுக்கும் எல்லாரும் மாதிரி தீபாவளி கொண்டாடணும்னு ஆசை இருக்கும்ல.
அதுவும் உண்மைதான் சுனில்.
சரி சரி, நீ பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணு, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன்.
அப்படி சொல்லிட்டு சுனில் கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த ஏரியால பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் பட்டாசு சத்தம்தான். அப்ப அஞ்சனா திவ்யா கிட்ட வந்து, பாத்தியா எங்க வான வேடிக்கைய? உன்னால இப்படி வெடிக்க முடியுமா? இல்லக்கா, ஆனா எனக்காக அப்பாவும் நிறைய பட்டாசு எல்லாம் வாங்கி வச்சிருக்காருக்கா. அப்படியா? எங்க காட்டு. ஏதோ இங்க இருக்குல்லக்கா, அதுதான்.
என்ன இது? <laughs> இதுதான் உன் பட்டாசா? இதெல்லாம் நான் 5 நிமிஷத்துல வெடிச்சிருவேன் தெரியுமா? பரவாயில்லக்கா, எனக்கு இதுவே போதும். என் அப்பா இத அன்போடு வாங்கி தந்தாரு. அன்பை வச்சு பட்டாசு வாங்க முடியுமா? பணம் இருந்தாதான் பட்டாசு வாங்க முடியும். இப்படி அஞ்சனா திவ்யா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே அங்கே அவளோட அம்மா வர்றா. காலையில இருந்து உன் குறும்பு அதிகமா போச்சு. இப்பவாது வந்து விளக்க ஏத்தி வீட்டை சுத்தி வை, வா போலாம். சொல்றதே கேட்க மாட்டேங்கிற. நான் வரலம்மா, நான் பட்டாசு வெடிக்கணும். காலையில இருந்து பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்க, ஒரு வேலை கூட எனக்கு உதவியா பண்ண மாட்டேங்கிற. என்ன பழக்கம் இதெல்லாம்? நான் வரல, நீயே பண்ணிக்கோ. இந்த பக்கம் திவ்யா கிட்ட அவளோட அப்பா சுனில்,
வா திவ்யா, விளக்கு ஏத்துவோம். இந்த விளக்கு ஒளியால நம்ம இருட்டு போகணும்.
தீபாவளினா இதுதானா அப்பா? ஆமாடா திவ்யா குட்டி, இன்னைக்கு நன்மை தீமைய வென்ற நாள். அதனாலதான் தீமையான இருள் போக விளக்கு ஏத்துறோம், புரியுதா?
பாரு பாப்பா, தீபாவளினா விளக்கு ஒளி, அப்புறம் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது.
சரியப்பா, அப்ப நான் அந்த விளக்க அக்கா வீட்டுலயும் வச்சுட்டு வரேன். ஏன் அங்கே கொண்டு போய் வைக்கணும்? அவங்க வீட்டுல எல்லாமே மின்சார விளக்கு தாமா இருக்கு, இந்த மாதிரி விளக்கு எதுவுமே இல்ல. அப்படி சொன்ன திவ்யா ஒரு சின்ன விளக்கு எடுத்து கொண்டு போய் அஞ்சனா வீட்டு வாசல்ல வைக்கிறா. பாரு அஞ்சனா, திவ்யா உன்னை விட எவ்வளவு சின்னவளா இருந்தாலும் நம்ம வீட்டு வாசல்ல விளக்கு வச்சிருக்கா. அவளை பார்த்து இதெல்லாம் நீ கத்துக்கோ. அம்மா, அவங்க கிட்ட பணம் இல்லாதனாலதான் விளக்கு வைக்கிறாங்க. இப்படி திமிரா பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. சாமி வந்து கும்பிடு வா. நான் வரல. அஞ்சனா இப்படி சொல்ல திவ்யா அவளோட பெற்றோர் சொல்றத கேட்டு பூஜை செய்யறா. அப்ப ஒரு நபர் அவங்க வீட்டுக்கு வர்றாரு. அந்த நபர்,
நான் தெருவுல உள்ள எல்லா குழந்தைகளுக்கும் பட்டாசு குடுக்கலான்னு வந்தேன். உங்களுக்கும் குடுக்கலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு ஐயா? பட்டாசு வெடிச்சாதான் பண்டிகையா? அப்படிலாம் எதுவும் இல்லையே. அப்படி இல்லதான், ஆனா பிள்ளைகளுக்கு சந்தோஷம் இந்த பட்டாசுல தானே இருக்கு.
அப்படி சொல்லிட்டு நிறைய பட்டாச திவ்யாவுக்கு கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்ப அஞ்சனா கிட்ட இருக்கிறத விட இங்க நிறைய பட்டாசு இருக்கு. இவ்வளவு பட்டாசு எப்படி? நான் அம்மனை பக்தியோட கும்பிட்டேன், அதுதான் எனக்கு பட்டாசு கிடைச்சிருக்கு. நீ ஏன் எங்க வீட்டுலயே வந்து விளக்கு வச்ச? அக்கா, நீ வான வேடிக்கையால ஒளி ஏத்துன, நான் விளக்கால ஒளி ஏத்துன. ரெண்டு ஒளியும் சேர்ந்தாதான் தீபாவளி பண்டிகை அழகா இருக்கும். திவ்யா, நேத்து நான் உன்னை கேவலப்படுத்தினேன். பரவாயில்லக்கா, இதோ இந்த பட்டாசையும் எடுத்துக்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிப்போம். அப்போ அங்க அஞ்சனாவோட அம்மா வர்றா. என்ன நடக்குது அஞ்சனா? அம்மா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். திவ்யா கிட்ட வந்து பணம் பட்டாசு பத்தி தப்பா பேசினேன். ஆனா இப்பதான் புரிஞ்சுது, தீபாவளினா சத்தம் மட்டும் இல்ல, அன்பு ஒளிதான்னு. சரி, இப்பவாது புரிஞ்சுதுல்ல?
திவ்யா, இனி நம்ம சேர்ந்து பட்டாசு வெடிப்போம். நிஜமாவாக்கா? ஆமா, முதல்ல உங்க அப்பா வாங்கிட்டு வந்த பட்டாசுல இருந்து ஆரம்பிக்கலாம். அப்படி சொன்ன ரெண்டு பேரும் அந்த சின்ன பட்டாசு பெட்டியை முதல்ல திறந்து வான வேடிக்கையை வெடிக்கிறாங்க. தீபாவளியோட சந்தோஷம் பட்டாசுல மட்டும் இல்ல, அன்போட ஏற்றப்பட்ட சிறிய விளக்குலையும் இருக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் ஆனந்தமா தீபாவளியை கொண்டாடினாங்க. வேமுலவாடாங்கிற ஊர்ல வம்சின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருடைய மனைவி பேரு கமலா. இவங்க ரெண்டு பேருக்கும் சுரேஷ், பிரசாத்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இதுல சுரேஷுக்கு ஏழை வீட்டு பெண்ணான சரோஜாவையும் பிரசாத்துக்கு பணக்கார வீட்டு பெண்ணான பத்மினியையும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இப்ப புது மருமகள்ங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. மருமகள்களா, நீங்க ரெண்டு பேரும் நல்ல நேரத்துக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க. பூஜாரிக்கு போய் நீங்க ரெண்டு பேரும் உடனே விளக்கேத்துங்க. சரிங்க அத்த. அம்மாடி பத்மினி, உன் கையில என்ன வச்சிருக்கிற? இது அம்மனோட தங்க சிலையத்த. நான் எங்க வீட்டுல இருந்து இதை கொண்டு வந்தேன். சரிம்மா. சரோஜா, நீ என்ன கையில வச்சிருக்க? நீயும் எது கொண்டு வந்திருக்கியா? ஆமா அத்த, ஆனா என்கிட்ட இந்த அம்மனோட சின்ன போட்டோ மட்டும்தான் இருக்கு. அதனால என்னம்மா, பரவாயில்ல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பூஜை பண்ணுங்க. அத்தை, அவ என்ன பண்ண போறா பூஜாரிக்கு வந்து? அவ ஒரு சின்ன போட்டோ வச்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து வந்து பூஜை பண்ண சொல்றீங்க? அம்மா பத்மினி, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் தான். அதனால நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் பூஜை பண்ணணும். கமலா அப்படி சொன்னதும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கவங்க விருப்பப்படி பூஜையை செய்யறாங்க. கொஞ்ச நாட்கள் போகுது. சரோஜா பத்மினியோட தன்னை ஒப்பிட்டு தான் ரொம்ப ஏழையா இருக்கதா எப்போதும் நினைக்கிறா.
கமலா, நம்ம மருமகங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு பழகிட்டாங்களா? பத்மினி இங்க நல்லாவே இருக்கிறாப்பா. சரோஜாவும் நல்லபடியா இருக்காப்பா.
அட அப்படிலாம் இல்லங்க, பத்மினி பரவாயில்ல. ஆனா சரோஜா எப்பவும் தனியாவே இருக்கா, யார்கிட்டயும் பேசுறது கூட இல்ல.
என்ன சொல்ற கமலா? ஏன் என்னாச்சு? என்ன பிரச்சனை?
அதுதாங்க எனக்கும் ஒன்னும் புரியல. நான் அவகிட்ட 10 வார்த்தை பேசினா அவ ஒரு வார்த்தை தான் திருப்பி பேசுறா.
சுரேஷ், நீ ஏதாவது அந்த பொண்ணுகிட்ட சொன்னியாப்பா? நான் எதுவும் சொல்லலப்பா. ஆனா இந்த ஊரு புதுசு இல்ல, அதனால அவளுக்கு அவ வீட்டு நினைப்பு வந்திருக்குமோ என்னவோ. சரி சரி, மருமகள்களை பத்திரமா பாத்துக்கோங்க.
இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அங்கே பத்மினி வர்றா. ஆன்ட்டி, அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன பத்மினி இது அங்கிள் ஆன்ட்டின்னு அத்தை மாமானே கூப்பிடு. சரி அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
என்னம்மா கேட்கணும்?
சீக்கிரமாவே தசரா வரப்போகுது, நவராத்திரியும் தொடங்குது. இந்த முறை நம்ம வீட்ல துர்கா பூஜைய பிரம்மாண்டமா செய்யலாமா? பெரிய சிலை, லைட்டிங்ஸ், பெரிய மைக் செட்ஸ் எல்லாம் வச்சு கோலாகலமா செய்யலாம்னு நினைக்கிறேன்.
உன் யோசனை நல்லாதாம்மா இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமே. அவ்வளவு பணத்துக்கு நம்ம எங்க போறது?
நீங்க பெர்மிஷன் கொடுத்தா போதும், நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். சரிம்மா, உனக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணு. ஆனா அத்தை, எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இவ்வளவு ஆடம்பரமா செய்யாம மனசார நம்ம குடும்பத்து ஆட்கள் மட்டும் பூஜை செஞ்சாவே போதும்னு நினைக்கிறேன். இதுவும் நல்ல யோசனைதாம்மா. ஆமா, நீ ரொம்ப புவர் ஃபேமிலில இருந்து வந்தவ தானே? உனக்கு இந்த நவராத்திரியை எப்படி கோலாகலமா கொண்டாடுவாங்கன்னே தெரியாதுல்ல? இந்த முறை பாரு. பத்மினி இந்த மாதிரி சொல்லவும் சரோஜா வருத்தத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறா. இத பார்த்த கமலா பத்மினிய கண்டிச்சு சரோஜாக்கு ஆறுதல் சொல்றா. அம்மாடி சரோஜா, நானும் வந்த நாள்ல இருந்து உன்னை பாக்குறேன். நீ யார்கிட்டயும் பேசாம இப்படி தனியாவே இருக்கிறியேமா. ஆமா அத்த, அது பத்மினி சொன்னதை எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. அவ ரொம்ப பிரம்மாண்டமா பூஜை செய்யறா, என்னால எதுவும் செய்ய முடியலையே அத்த. கடவுளை வழிபட நல்ல மனசுதாம்மா முக்கியம். அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி பூஜைய பண்ணட்டும், நீ உனக்கு பிடிச்ச மாதிரி பூஜைய பண்ணுமா. சரி அத்த அப்படின்னு சொல்ற சரோஜா பூஜைக்காக ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்றா. இன்னொரு பக்கம் பத்மினி பெரிய அளவுல ஆரவாரமா பூஜைய பண்ணணும்னு நினைக்கிறா. இதனால அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பேசிக்கிறாங்க.
என்னப்பா மூர்த்தி, கவனிச்சியா? நம்ம வம்சி வீடு களை கட்டுது. என்ன விஷயமா இருக்கும் உனக்கு ஏதாவது தெரியுமா? அவங்க வீட்டுல நவராத்திரி விழா கொண்டாடுறாங்கப்பா. அப்படியா? அவங்க கொண்டாடினா கொண்டாடிட்டு போறாங்கப்பா. ஆனா இந்த மண்டபங்க, லைட்டிங்ஸ் இதெல்லாம் என்னது? அட ஆமாப்பா, இந்த முறை ரொம்ப பிரம்மாண்டமா செய்யறாங்களாம். எங்க வீட்டம்மா சொன்னுச்சு. நம்ம காலனில இருக்க எல்லாரையும் வேற வர சொல்லிருக்காங்களாம். அடட, நல்லா செலவு செய்யறாங்களேப்பா. பணம் எங்க இருந்து வரும் உங்களுக்கு? இதெல்லாம் அவங்க வீட்டு சின்ன மருமகளோட பிளானாப்பா. அவங்க வீட்டு மூத்த மருமக என்னப்பா பண்ணுது? மூத்த மருமகளை பத்தி அப்ப கேக்குற? அந்த பொண்ணு ஏதோ கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு போல இருக்கு. வீட்டை விட்டு வெளியே வராதான். இதையும் என் வீட்டம்மா தான் சொன்னாங்க.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே காலனி முழுவதும் இந்த வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சியை பத்தி தான் பேச்சு நடந்துட்டு இருக்கு. வீட்டுல அத்தை, அது வந்து என்கிட்ட பூஜை செய்ய பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு எல்லா விதமான உதவியும் செய்ய நான் தயாரா இருக்கேன். இப்பதான் நீ சரியா பேசுற. பூஜையில யாரு எவ்வளவு பணம் செய்யறாங்கிறது முக்கியம் இல்ல, மனசுதான் முக்கியம். சரி அத்தை. அதுக்கப்புறம் நவராத்திரி பூஜைகள் தொடங்குது. பத்மினி பெரிய பெரிய அலங்காரங்கள், லைட்டிங்ஸ், மைக் செட் எல்லாம் வச்சு அந்த இடத்தையே திருவிழா மாதிரி மாத்துறா. அதே நேரத்துல சரோஜா ரொம்ப எளிமையா பூக்கள், இலைகள், பழங்கள், நெய்வேத்தியம்னு பூஜையை தொடங்குறா. என்ன சரோஜா, இது மட்டும் போதுமா? ஒரு ஃபங்க்ஷன்னா எவ்வளவு கிராண்டா இருக்கணும். கடவுளை வழிபட நல்ல மனசும் நெய்வேத்தியமும் இருந்தா கூட அதுவே போதும். என்ன சொல்ற நீ? உன்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லியிருந்தா என்கிட்ட கேட்டா நான் கொடுத்திருப்பேனே. எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
எல்லாத்தையும் பணத்தால வாங்க முடியாது பத்மினி. சரி சரி, அதெல்லாம் விடு. உனக்கு வேணும்னா என்னோட அம்மன் சிலைகளை வச்சு நீயும் பூஜை பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நவராத்திரி விழா தொடங்குது. முதல் நாளே ஊர் மக்கள் எல்லாரும் வம்சி வீட்டுக்கு வராங்க. பத்மினியோட ஏற்பாடு பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அடடா, என்ன அழகா அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்க வீட்டை பார்த்தாலே ஒரு கோவில் மாதிரி தோணுது. ஆமா ஆமா, என்னோட ரெண்டு மருமகங்களும் சேர்ந்து பண்ணதுதான். ரெண்டு மருமகளும் சேர்ந்து பண்ணாங்களா? இதெல்லாம் உங்க சின்ன மருமக பத்மினி தானே பண்ணது? ஆமா ஆமா, பத்மினி தான் செஞ்சா. அப்போ உங்க மூத்த மருமக எதுவுமே பண்ணலையா? நான் கூட கேள்விப்பட்டேன், கல்யாணத்துல கூட பெருசா ஏதோ வரதட்சணை கொண்டு வரலையாமே. சரி சரி, இப்ப எதுக்கு அதெல்லாம், பூஜை தொடங்கிருச்சு, உள்ள வாங்க. இப்படி சொல்லி கமலா பேச்ச மாத்தினாலும் சரோஜா இது எல்லாத்தையுமே கேட்டுடுறா. ஆனா தன்னோட மனச அமைதிப்படுத்திக்கிறா. பூஜை நேரத்துல தன்னோட பங்கு பூஜைய ரொம்பவும் கவனமா செய்யறா. சாயங்காலம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் புரோகிதர் பிரசங்கம் செய்யறாரு.
குழந்தைகளா, நவராத்திரி பூஜையில யார் எவ்வளவு செலவு செய்யறாங்கிறது முக்கியம் இல்ல. எந்த அளவுக்கு கவனமா மனசார பூஜை செய்யறாங்க அதுதான் முக்கியம். அம்மனும் அததான் மனசார ஏத்துக்குவா.
ரொம்ப ரொம்ப சரியா சொன்னீங்க ஐயா. அவரோட வார்த்தைகளை கேட்டதும் சரோஜாவோட கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வருது. கமலாவும் மகிழ்ச்சியோட சரோஜாவை பார்த்து சிரிக்கிறா. பாத்தியா சரோஜா, நான் சொன்னது உனக்கு நினைவு வந்துச்சா? உன் பக்திய அம்மன் கண்டிப்பா பாப்பான்னு சொன்னனே. ஆமா அத்த, இன்னைக்கு நான் இத உண்மையாவே புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இதுக்காக இவ்ளோ செலவு செய்யலைனா இதெல்லாம் நடந்திருக்குமா என்ன? மனசும் முக்கியம் பத்மினி. நீ பூஜை செய்யறப்ப எத்தனை தடவை போனை பாத்துக்கிட்டே இருந்த. நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா சரோஜா கவனமா பூஜை செஞ்சா. ஐயோ அப்படி இல்ல அத்த, அது ஒரு முக்கியமான வேலை இருந்தது. சரி சரி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத. அதுக்கப்புறம் நவராத்திரி பூஜை முடிஞ்சு நாட்கள் கடக்குது. ஒரு நாள் பத்மினி ஆர்டர் செஞ்ச பெரிய சிலை உடைஞ்சு போகுது. பத்மினி அதை பார்த்து பதறி போயிடுறா. ஐயோ அத்தை, இப்ப சிலை உடைஞ்சு போச்சு, என்ன பண்றது? பூஜை வேற இருக்கு. கவலைப்படாத பத்மினி, சிலை உடைஞ்சாலும் பூஜை நிக்காது. ஆனா இது அபசகுண மாதிரி இருக்கத்த. நம்ம மனசு சுத்தமா இருந்தா போதுமா. பத்மினி, எதுக்கும் கவலைப்படாத, பூஜை தடைப்பட்டு போகாது. இன்னைக்கு என்னோட படத்தை வச்சு பூஜை செய்யலாம். அப்புறமா அன்னைக்கு சரோஜாவோட படத்தை வச்சு பூஜை செய்யறாங்க. எல்லாரும் பக்தியோட பூஜையில பங்கேற்கிறாங்க. அன்னைக்கு இரவு பத்மினிக்கு கனவுல அம்மன் தரிசனம் தர்றா. பத்மினி, நீ பணம் செலவு செஞ்சது தப்பு இல்ல. ஆனா உன் அக்கா சரோஜாவோட மனசு எவ்வளவு தூய்மையானதுன்னு பாரு. ஏழ்மையிலையும் அவ எவ்வளவு அர்ப்பணிப்போடு பூஜை செஞ்சாங்கிறத நினைவுல வச்சுக்கோ. பத்மினி உடனே எழுந்து சரோஜா கிட்ட வர்றா. அக்கா, நான் உன்னை மனசு நோகிறபடி தாழ்வா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுக்கா. பத்மினி, திடீர்னு இன்னைக்கு உனக்கு என்னாச்சு? அம்மன் என்னோட கனவுல வந்து உண்மையான பக்திய புரிய வச்சாங்கக்கா. எனக்கு நீ என்ன சொல்றேன்னே புரியல பத்மினி.
இல்லக்கா, இத்தனை நாளா செலவு செஞ்சா பூஜை நல்ல விதமா நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பூஜைங்கிறது மனசால செய்ய வேண்டியது, உண்மையான பக்தியோட செய்ய வேண்டியதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆமா பத்மினி, கடவுளை வழிபட ஆடம்பரமோ பணமோ தேவையில்ல. நல்ல தூய்மையான மனசு இருந்தா அது மட்டுமே போதும். நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. இதுக்கப்புறம் ஆடம்பரங்கள் பக்கமே போக மாட்டேன். இப்படி சொல்லிட்டு தசராவோட கடைசி நாள் வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே பூஜை செஞ்சு ஊர் மக்கள் எல்லாருக்கும் சாப்பாடும் கொடுக்கறாங்க. கமலாவும் வம்சியும் ரொம்ப சந்தோஷமா அதை பாக்குறாங்க. என் மருமகள்ங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. ஒருத்தி பிரம்மாண்டமா ஏற்பாடு செஞ்சு வீட்டோட மதிப்பை உயர்த்தினா, இன்னொருத்தி பக்தியோட செஞ்சு எல்லாருடைய மனசையும் வென்றுட்டா.
ஆமா கமலா, இவங்க நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பண்டிகை பண்டிகை மாதிரி இருக்கு. எப்படியோ சுரேஷுக்கும் பிரசாத்துக்கும் நல்ல துணை கிடைச்சிருச்சு. ஆமாப்பா, சரோஜா ரொம்ப ரொம்ப நல்லவ, நான் கொடுத்து வச்சிருக்கணும். பத்மினியும் இப்ப ரொம்பவே மாறிட்டாப்பா. என்ன சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல அவசரம் கொடுக்க, ஆனா நல்லவ.
சின்ன பொண்ணு தானே, போக போக புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்றா கமலா. அதுக்கப்புறம் துர்க்கையம்மனோட அருளால எல்லாரும் சந்தோஷமாவும் ஒற்றுமையாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க.